மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான நாளைக்கு அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்காக மாறன் வந்து தாலி வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, கண்மணியை வந்து வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம வீரா. மரியாதையாக வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ண வந்து மாப்பிள்ளை வீட்டில் டூப்ளிகேட் பில் காப்பி மொத்தத்தையும் எனக்கு வந்து நீ சப்மிட் பண்ணுற, என்கிட்ட கொடுத்தா தான் ஆச்சு, நான் எல்லாத்தையும் விசாரித்து செக் பண்ணி பார்ப்பேன் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு சொன்னோன்னே கண்மணி வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் கண்மணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீராவப்பா என்ன இவ இப்போ வாங்குறத இப்போ புக் இவ்வளோ தூரம் உன்னிப்பாக பார்க்குறாளே அப்படின்னோடனே கண்மணியை வந்து தனியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க, நம்ம வந்து தகுதிக்கு மீறிய வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே அவங்க நல்ல குடும்பம்டி, அவங்க வந்து உனக்கு வந்து எவ்வளோ செஞ்சாங்க பார்த்தியா, தாலி செயின் வந்து பதினஞ்சு பவுனில் எடுக்கிறாங்களா, அதனால் அவங்க வந்து பெரிய இடம், அதனால் அப்படி தான் எடுப்பாங்க அப்படின்னோடனே அதெல்லாம் ரொம்ப தப்பு, அங்கே பாரு நாற்பது ஐம்பதுக்கு மேலே போயிட்டுருக்கு, நீ கொஞ்சம் பேசாமல் இரு அப்படின்னோடனே எனக்கு எதுவும் சரியாக படலை கண்மணி, நீ மரியாதையாக சொல்லு, அவங்க ஏதாவது மேற்கொண்டு கேட்டிருந்தாங்களா, நீ வந்து அதை என்கிட்டேருந்து மறைக்கிறியா அப்படின்னோடனே சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு சரியாக படலை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து எல்லோரும் வந்து பேக் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மாறன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மொத்தம் வந்து அந்த குடும்பம் வந்து கிளம்பி போகலான்னு பார்க்குறப்ப வீரா வா நான் உனக்கு வந்து டின்னர் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு அவங்க போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மாறன்கிட்ட வந்து மொத்தம் இருபத்தேழு லட்ச ரூபா வந்திருக்கு நகை அப்படின்னு சொன்னோன்னே என்கிட்ட அவ்வளோ காசு இல்லைங்க அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல இருக்கட்டும் சார், நான் வந்து அப்பா கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறன் வந்து கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப வந்து அவருக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு செகண்டு தோணுது, அம்மாவோட தாலி மாதிரியே டிசைன் வந்து வீராக்கு வந்து எதுக்கும் வாங்கி வைப்போம், நிச்சயமாக இந்த கல்யாணம் தான் நடக்காதுன்னு நம்ம உள் மனசு சொல்லுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேகமாக போயிட்டு கடைக்குள்ளே மறுபடியும் போய் சார் இந்த மாதிரி தாலி டிசைன் இருக்கா அப்படிங்கிறப்ப ஒன்றே ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, யார் சார் உங்கள் ஒய்ஃப்காகவா அப்படின்னோடனே, ஆமாம் சார் எங்கள் அம்மாவை வந்து ஞாபகத்தமாக இதே மாதிரி மாடலில் தாலி போட்டிருந்தாங்க, அதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, இந்தாங்க சார் வாழ்த்துக்கள்னு சாமிக்கிட்ட வச்சு கொடுங்க அப்படின்னோடனே சாமிக்கிட்ட வச்சுட்டு மாறன் வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வள்ளி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாறன் உள்ளே வராப்பில் வந்தோடனே ஏண்டா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து எப்படியும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டம் போகிறதுக்கு கிடையாது, அதனால் வந்து மனசை தேத்திக்கிட்டு இன்னொரு பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னோடனே, ஓ உனக்கு வந்து அப்படி வேறு ஆசை இருக்கா, கொஞ்சமாவது என் மனசை ஆறுதல் படுத்தி பேசலாம்ல அப்படின்னோடனே, இப்போ வரேன் பாரு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் சாத்திட்டு கையில் வந்து தாலி எடுத்து இப்படி காட்டினோடனே, என்னடா வீரா எப்படியும் வந்து கிடைக்க போகிறது இல்லை, வேற ஒரு பொண்ணு கழுத்தில் கட்டலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு, கொஞ்சம் கூட ஒரு பாசிட்டிவாக எனக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேச மாட்டேல்ல, எப்படி பேச போகிறேன், இது வேறு யார் கழுத்துக்கு போக போகுதுன்னு நினைக்கிற, வீரா கழுத்தில் தான் போகும், நான் கட்டுறேன், அவளே வந்து என்னை பிடிச்சிருக்கு கட்டுறா மாறா அப்படின்னு சொல்ல வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு, நீ என்னை கிண்டல் பண்ணுறல பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் எனக்கு உதவி செய்ய வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே போயிடுறாங்க.
அப்பாடா என் பையனுக்கு இப்போயாவது வந்து ரோஷம் வந்துருச்சேன்னு வள்ளி வந்து சந்தோஷப்படுறாங்க. எப்படியும் போகிற வேகத்தை பார்த்தா தாலி கட்டிடுவான்னு வந்து நம்பலாம் போல் அப்படின்னோடனே இந்த பக்கம் கீழே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ராமச்சந்திரன் வந்து இப்போ காசு எண்ணிட்டு இருக்காப்புல. அதை வந்து மாறன் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு நம்ம பேசாமல் வந்து அவங்க நகை பணம் அதிகமாக கேட்குறாங்கன்னு சொல்லிடலாமா, வேணாம் ராகவன் சொல்லியே கேட்கல, நம்ம சொல்லி என்ன கேட்க அப்படின்னோடனே, ஆமாம் எவ்வளோ காசு என்னென்ன அதான் பார்த்துருப்பிய சொல்லு அப்படின்னோடனே, இல்லை பார்க்கல அப்படின்னு மாறன் வந்து சொன்னோன்னே, நீ வந்து உன் மனசு பூரா இங்கே இல்லை இல்லை சரி இருக்கட்டும், இந்த காசை வச்சுக்க, வச்சுட்டு போய் வந்து சாப்பாடுக்கு அட்வான்ஸு இதெல்லாம் கொடுத்துரு, அதுக்கப்புறம் வந்து நகை கொடுத்ததை வந்து திரும்ப வாங்கணும், வீராவை அழைச்சிட்டு போ அப்படின்னோடனே, எதுக்கு அவளை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு கே மாறன் வந்து கேட்குறாப்புல. நீ எப்படியும் வந்து காசை தொலைச்சிருவ, அதனால் அவள் கூட போனேன்னா உனக்கு பாதுகாப்பாக இருப்பா, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, இது வேறையா சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீரா அவன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வாசலில் நிற்கிறப்ப மாறன் தனியாக நடந்து வரப்ப, என்ன நீ தனியாக நடந்து வர, வழக்கமாக வந்து பைக்கில் தானே வருவேன், எப்படியும் வந்து நீ என் பைக்கில் ஏற போகிறதில்ல, ஆட்டோவில் தான் போவோம், எதுக்கு ரெண்டு வண்டி, ஒரு வண்டியிலே போயிடலான்ட்டு தான் அப்படின்னோடனே ஒரு ஆட்டோ வருது. உங்களை நான் இந்த ஏரியாவில் பார்த்தது இல்லையா அப்படின்னோடனே, ஏமா என் வீடு அங்கே இருக்குது இன்னொரு ஏரியாவில், நான் இந்த பக்கமாக வந்துட்டுருக்கேன், ஏமா இத்தனை கேள்வி கேட்குறீங்க, வந்து உட்காருங்க அப்படின்னோடனே வீரா போய் உட்காந்துடுறாங்க. உட்காந்தோடனே கவலைப்படாத மாறன் வந்து சொல்கிறப்ப நான் முன்னாடியே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தோன்னே, ஆமாம் உங்கள் வீட்டுக்காரம்மா ஏன் வந்து இவ்வளோ கோவமாக இருக்காங்க அப்படின்னோடனே மாறன் சொல்கிறாங்க, அவள் எப்போவுமே கொஞ்சம் கோவக்காரி தாங்க, நீங்கள் வண்டி எடுங்க நான் போகலாம் அப்படின்னோடனே, நான் ஒன்றும் வீட்டுக்காரிலாம் கிடையாது, நீங்கள் மட்டும் சொல்கிறேன், அவனும் வந்து சரின்னு சொல்கிறான், என்ன பண்ணுற அப்படின்னு மாறன் கிட்ட கேட்டேன். அவள் அப்படி தானே, எதுக்கு எடுத்தாலும் வந்து சுருக்கு சுருக்குன்னு கோச்சிக்கிறா, அவளை சமாதானப்படுத்துறது எப்படின்னே எனக்கு புரியல அப்படின்னு சொன்னப்போ ஆட்டோக்கார அண்ணன் வந்து ஐடியா பண்ணுறான், நீங்கள் தான் அவங்கள வந்து சரியாக கவனிக்கவே மாட்டேறீங்க, அவங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ அல்வா இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், அப்படி கொடுத்தா வந்து சமாதானம் ஆகிடுவாங்களா? நிச்சயமாக ஆகிடுவாங்க, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி அப்படின்னு. பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இங்கே வந்து நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல ஆட்டோ டிரைவர் அண்ணன், ஏன்னா நீங்கள் வந்து என்னை வந்து அவன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க, அவனுக்கு அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, தேவையில்லாமல் அவன் கூட சேர்த்து வச்சு பேசாதீங்க அப்படின்னப்ப இந்த பக்கம் வந்த இடம் வந்துடுது. இறங்குனோன்னே வந்து வீரா கோச்சிக்கிறாங்க. ஆமாம் ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்க, உங்கள் ஹஸ்பண்டை நல்லபடியாக பார்த்துக்கங்கம்மா, போனால் போதும், இந்த சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் வந்து மறுபடியும் சொன்னோன்னே வேணுன்ட்டே வந்து என்ன சொல்கிறீங்களா, இவன் என் புருஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மாறன் வந்து காசை கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்தோடனே ஒரு செகண்ட் பின்னாடி போய் ஆட்டோ டிரைவர்கிட்ட மறுபடியும் வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவன் வந்து என்னை விட்டுட்டு போயிடுவாளோன்னு என் பொண்டாட்டி எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, கவலைப்படாத தம்பி, உன் மேலே கொல்ல பிரியமாக இருக்கா, அதனால் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் உன்னை விட்டு போக மாட்டா அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தோன்னே, அப்படியாண்ணா தேங்க்ஸ்னு ஆட்டோ டிரைவர் கன்னத்தை கிள்ளிட்டு இங்கே மாறன் வந்து வராப்புல. வந்தோடனே வீரா கிட்ட, ஆமாம் என்ன பேசினேன் அப்படின்னோடனே, அதுவா என் பொண்டாட்டி ஆட்டோ டிரைவரில் அதான் அவர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், அவரும் பொண்டாட்டிங்கிறாரு, நீயும் சரின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கல, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, உன் கூட வந்த மாதிரி என்ன தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. நான் திருந்தணுமா? ஏன் கரெக்டாக தானே ரூட்டில் போயிட்டுருக்கேன், அப்போ தானே உன் மனசுலேருந்து என் காதலை வந்து வெளிக்கொடுத்து வர முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த பக்கம் வந்து மொட்டை மாடியில் ராஜேஷ் அம்மாவும் வ கண்மணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வள்ளி வந்து சொல்லிடுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப கண்மணி நாசுக்காக மிரட்டுறாங்க வள்ளியை. அண்ணன்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு, என்னை நாசுக்காக மிரட்டுறியா, விடு பார்த்துக்கிறேன். வள்ளி வந்து யோசிக்கிறாங்க, நீ போடுற திட்டம் மட்டும் எனக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சேன் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், என்கிட்ட சிக்காமையாக போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் கண்மணி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க, ஐயோ வேறு பில் காப்பிலேருந்து எல்லாமே கேட்குறா, இவளுக்கு வந்து இந்த சின்ன விஷயத்துக்கே இப்படி நகைக்கே கேட்குறாளே, மொத்த விஷயமும் காசு பணம்லாம் கேட்டது தெரிஞ்சிச்சுன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாளோ அப்படின்னு வந்து கண்மணி வந்து பயப்படுறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.